மேடம்.
தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி உரையாடுவதற்காக நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் பெண் ஜோதிட நிபுணர்கள் நமக்காக வரி புரிந்திருக்கிறாங்க. பிரபலமான ஜோதிடர்கள் இன்று உங்களிடையே பல்வேறு விதமான கருத்துக்களை, உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்கள் இறக்கங்கள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பத்தி எல்லாமே நமக்கு இன்னைக்கு மிக அழகாகவும் தெளிவாகவும் வாழ்க்கை எதிர்காலத்தை நிர்ணயிச்சு அதன் வழியில செல்வதற்குண்டானதுக்கும் நமக்கு இன்னைக்கு வழிகாட்ட போறாங்க. அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். முதலாவதாக இந்த நிகழ்வில் முதல் கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்து பாடுவதற்காக எங்களது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் மாநில இணை செயலாளர் துர்காபாய் மேடம் அவர்கள் அன்புடன் வரவேற்கின்றோம்.
ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம மனோரமே. இந்த ராமநாமத்தை வந்து மூன்று முறை ஜபிக்கும் போது ஆயிரம் விஷ்ணு நாமங்களை சொல்வதற்கு சமமாக இருக்கும். ஓ
ஓம் ஹ்ரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனி பிரயச்ச ராகவே கேதவே நமக. நவ கிரகங்களையும் வணங்கி இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை வழங்குவதற்கு ஜோதிட பெண் நிபுணர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த வரவேற்புரை வழங்குவதற்காக எங்களது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர் Astro சுமதி மேடம் அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் வரவேற்கின்றோம்.
குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து ஜோதிட வல்லுநர்களையும் தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு சார்பாக சனிப்பெயர்ச்சி பலன்களை கூறுவதற்காக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். வாங்க மேடம், உங்களை உங்கள் பலன்களை எங்களுக்காக அள்ளி தாருங்கள் மேடம்.
சங்கடங்களை தீர்க்கும் சனீஸ்வர பகவான் தற்பொழுது நமக்கு மிகவும் வரங்களை எல்லாம் அள்ளி கொடுப்பதற்காக வருகின்றார் மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று. இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு நற்பலன்கள் வழங்கப் போகின்றார் என்பதை பற்றி நாம் இந்த காணொளியில் காணப்போகின்றோம். முதலாவதாக மேச ராசி. இந்த மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை ஆற்றலும் உங்களுக்கு அனைவரும் அறிந்ததே. அவர் வீரியம், வீரம், விவேகம், ஆற்றல் கொண்டவர். இப்படிப்பட்ட இவர்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் என்னவெல்லாம் வாரி வழங்கப் போகின்றார்? ஏனென்றால் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் செவ்வாயான மேச ராசிக்கு என்ன பலன்களை வழங்குவார் என்பதை பற்றி எங்களது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் மாநில இணை தேசிய இணைச் செயலாளர் சுப்புலட்சுமி மேடம் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். மேடம், சனீஸ்வர பகவானுடைய பலன்களை மேச ராசிக்கு என்னெல்லாம் கொடுக்க போகின்றார் என்பதை பற்றி கூறுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் குருப்பியோய் நமக. நமது இந்த வருடம் சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது ஆரம்பமாகிறது. அதாவது உங்களுக்கு பாத்தீங்கன்னா அவருடைய வீடு இப்ப இருக்கிற இடம் ஆட்சி வீடான கும்ப வீட்டுல இருந்து கும்பம் கும்பனுடைய ராசி வீட்டுல இருந்து மீன ராசிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு இடம்பெறுகிறார். அங்கிருந்து நம்மளுடைய மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் விரயச்சனியாக ஆரம்பிக்கிறார் மேச ராசிக்கு. இந்த பொதுவாக இந்த மேச ராசியுடைய குணங்கள் பாத்தீங்கன்னா அழகா பாத்தீங்கன்னா போர் கிரகம் என்றும் சொல்லலாம். சரிங்களா? முரட்டு கிரகம், போர் கிரகம், அழகா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீரர்களுக்கெல்லாம் இவங்கதான் மெயினா வந்துட்டு போர் வீரர்கள் என்று சொல்றப்ப இவங்களதான் நம்ம குறிப்பிடுவோம். இவங்க பாத்தீங்கன்னா மேஷத்திற்கு இந்த சனி பயிற்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரய சனியா இருந்தாலும் அனைத்தும் சுப செலவுகளையே உங்களுக்கு ஏற்படுத்துவார். அப்பாடா விரய சனியாச்சே, சுப செலவு தாங்க ஏற்படுத்துவாரு. நீங்க எந்த காரணத்துக்கு ஒன்றும் தவறாவோ பயந்து போய் ஏழரை சனி ஆரம்பிச்சு நான் பயந்துடக்கூடாதுன்றதுக்காக யாரும் பயப்படாதீங்க. இது வந்து உங்களை பயமுறுத்துறதுக்கு கிடையாது, எல்லாமே சுப செலவுல தான் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. அதற்கான வயதுக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு அந்த செலவுகளை உண்டு பண்ணுவார். அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த போர் இந்த அதாவது இவங்களுடைய தொழில்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொதுவான எங்களுடைய குணங்கள்ன்றதுதான் முரட்டு குணம். ஏன்னா இவங்க சர ராசி வீடு, நெருப்பு கிரகம். இந்த வீட்டில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் உச்சமாகிறார். இது ஒரு ஆண் கிரகம். பெண் ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஆண் போலவே இவங்க பலசாலியாவே இருப்பாங்கங்க. அதனால தைரியம், வீரியம், துணிவு, பேச்சாற்றல், தன்னம்பிக்கை, அதிகமா எமோஷனல்ஸ் அத்தனைக்கும் சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மேச ராசிக்காரங்க தான். அதனால இவங்களை வந்து ஒரு நிமிஷம் சும்மா உட்காருங்கன்னு சொல்லிட முடியாது. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாவே இயங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா சரம் வந்து ஒரு இடத்துல இருக்காது, உங்களுக்கு ரன்னிங் மாதிரி போயிட்டே இருக்கக்கூடிய ராசிகள் இந்த இந்த மேஷ ராசி. இந்த ராசிக்கு இப்ப இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அற்புதம் தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். காரணம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தொழில் இருக்கவங்க, இதுல தொழில் சம்பந்தப்பட்டவங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு காவல்துறை, மோஸ்ட்லி எல்லாரும் போலீஸ், ராணுவம், மருத்துவம், தீயணைப்புத்துறை, சமையல் அதாவது கேட்ரிங் அந்த மாதிரி இருக்கவங்க, அதாவது நிலம் இப்ப ரியல் எஸ்டேட் போட்டு அவங்களுக்கு பிளாட் போட்டு விற்கிறாங்களா அவங்க, கட்டிடம் அதாவது மேற்கொண்டு இந்த கட்டிடம்ல ஏறி வேலை செய்யறவங்க கூட இதுல குறிப்பிட்டு சொல்லலாம். ஏன்னா இதுல வந்து தைரியம்ன்றது குறிப்பிட்டிருக்கிறதுனால அத்தனை பேருமே தைரிய சம்பந்தப்பட்டமான ஒரு தொழில தான் இவங்க வந்துட்டு செயல்படுவாங்க. இதே நீங்க பெண்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸ்லயும் சரி, ஒரு ஐஎஸ்ஆர் ஆபீஸ்லயும் சரி, மெடிசன்ல மெடிக்கல் சர்ஜரி ரிலேட்டடா இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ரத்தத்தை கண்டு பயப்படாதவங்க இவங்கள இவங்கள தாங்க எடுத்துக்கலாம். இப்ப போற வழியில நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஒரு பத்து பேரு அப்படியே ஒரு பிரச்சனை இருக்காங்க, அப்படியே ஒருத்தர் விபத்தோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இல்ல பேசிட்டு இருக்காங்க, இல்ல ஒரு சண்டை பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கப்ப இவங்களை போய் முதல்ல இவங்க தாங்க இறங்கி போய் என்ன பிரச்சனை என்ன சொல்யூஷன் கொடுக்குறவங்க இவங்க தாங்க இந்த மேசராசி. ஏன்னா பயத்தை பயம்னா என்னன்னே அறியாது. மேல இருந்து குளிக்க அது குதிக்க சொல்றீங்களா குதிச்சிருவாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து கான்பிடென்ட், தைரியம், போல்ட்னஸ் எல்லாமே இவங்க வந்துட்டு அதிகமா இருக்கிற பன்னெண்டு ராசிகள்ல இவங்க அதிகமாவே சொல்லக்கூடிய மிகவும் செயல்படக்கூடிய ராசி, அதி வேகமான ராசி. இவருடைய சின்னம் பாத்தீங்கன்னா ஆடு. இவங்க எப்பயுமே வந்து ஒரு கூட்டம், ஒரு ஜாலியா இருக்கணும்னு தான் நம்ம இருப்பாங்க. இவங்க பாத்தீங்கன்னா தனிமையை விரும்ப மாட்டாங்க. நாலு பேருக்கு உதவுறதுலதான் இவங்க கெட்டிக்காரங்க. இவங்கள மாதிரி யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு இன்னொரு மைனஸ், எந்த அளவுக்கு நல்லவங்களோ அதிகமா கோபம், மூக்குக்கு மேல கோபம் வரும்னா அது இந்த ராசிக்காரங்க தான். அதாவது டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. கொஞ்சம் பொறுமையா இருந்தா ஒரு பெரிய பிரச்சனைகள்ல இருந்து இவங்க வெளியே வரலாம். இவங்க வந்து சில முடிவுகள் பாத்தீங்கன்னா கண்மூடித்தனமாக கோபத்திலேயே தன்னுடைய முடிவுகளை செயல்படுத்துவாருங்க. அதை மட்டும் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டா எல்லாமே வெற்றியை தான் வரும். இது வந்து அவங்களுடைய பொதுவான மேஷராசினுடைய குணங்கள். இவங்களுடைய இப்ப வரக்கூடிய காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரயசனி காலகட்டம் நடக்கிறதுனால உங்களுடைய பேச்சுல வந்து நிதானம் தேவை. உங்களுடைய செயல்கள், திட்டங்கள், ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, நான் இந்த புதிய தொழில் தொடங்கினா எதையுமே எச்சரிக்கையா செய்யுங்க. அதுக்காக வந்துட்டு எச்சரிக்கையில பயப்படாத உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா பணத்தை போட்டுட்டு போய் முடிக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு முன்னேற்றம் தான் இது ஏற்படுத்தி கொடுக்க போகுது, பயப்படவே தேவையில்லை. எனக்கு இப்ப இவ்வளவே ஸ்ட்ரகிள் ஆயிருப்பீங்க, போன லாஸ்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆயிருக்கும். ஆனா இந்த வர இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி காலம் அத்தனையுமே உங்களுக்கு மிக மிக முன்னேற்ற காலம் தான். சுறுசுறுப்புக்கு ஃபுல்லாவே நீங்க இயக்கக்கூடிய ஏற்படுத்தி கொடுத்துதான் சனி பகவான். நீங்க சின்ன சின்ன உடல்ல கூட பிரச்சனை இருந்தா கூட அத்தனையும் சரி பண்ணி நீங்க எந்த அளவுக்கு ஃபாஸ்டா செய்ய போறீங்கன்னு பாருங்களேன். அந்த அளவுக்கு அதிகமான ஒரு சுறுசுறுப்பத்தை சுறுசுறுப்பை ஏற்படுத்தி கொடுத்தி கொடுத்து பிளஸ் உங்களுக்கு வந்து தூக்கம் என்ற ஒரு இதையே கொடுக்க மாட்டாரு. அதனால இந்த ஒரு விஷயத்துல நல்லா கவனமா இருங்க. ஐடி டிபார்ட்மெண்டா இருந்தாலும் சரி, மெடிக்கல் லைனா இருந்தாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடிஷனல் அதாவது இது இந்த இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு என்ன பண்ணும்னா உங்களுக்கு புது விதமான நீங்க பிளஸ் ஒரு ஏதாவது ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா கூட அதுல இருந்து மேற்கொண்டு டபுள் அப்படி இல்லைன்னா புது விதமான இன்னொரு அடிஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் போடக்கூடிய ஒரு ஒரு உற்பத்தி திறனை உங்களுக்கு உண்டு பண்ணுவார். நீங்க அதனால தைரியமா இந்த விஷயத்துல நீங்க இறங்கலாங்க. ஏன்னா இது அத்தனை சுப பிரச்சனையா தான் ஏற்படுத்தி கொடுவாரு. புதிய தொழில் தொடங்குறீங்களா, தாராளமா தொடங்குங்க, பயப்படவே தெல்ல தேவையில்லை. ஏன்னா இந்த செலவு இந்த இது வரைக்கும் நீங்க தடப்பட்டிருந்த அத்தனையுமே இப்ப எனக்கு வேலை சரியா கிடைக்கல அந்த மாதிரி இருக்கவங்க இனி முன்னேற்ற காலம் தான், நீங்க பயப்பட தேவையில்லை. இன்னும் ஒண்ணு இதுல முக்கியமான விஷயம், உங்க உடல்நிலையில மிக மிக கவனம் தேவை. காரணம், விரயசனி உங்களுக்கு அதிகமாக உடல் உழைப்பை ஏற்படுத்தி கொடுத்து அதிகமாக என்ன பண்ணுவாரு, ஒரு ரெஸ்ட் இல்லாத ஒரு ஒரு டைம் அந்த மாதிரி உருவாக்கிடுவார். அப்படி நீ என்ன பண்ணுங்கன்னா, மற்றவர்களை உதவுறதா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு நீங்களே புதிய தொழில் தொடங்கினாலும் சரி, இல்ல வேலையில புதுசா உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைத்து நீங்க இடம் மாற்றம் இல்ல ஏதாவது ஒரு காரணமா இருந்தாலும் முதல்ல மினிமம் ஒரு ஒரு ஏஜ், அதாவது ஒரு ஃபார்ட்டி பிப்டி இயர்ஸ்னா ஒரு மினிமம் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹவர்ஸாவது கண்டிப்பா தூங்குங்க. இதே ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா கிட்டத்தட்ட ஒரு செவன் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ் தூங்க பாருங்க. ஏன்னா இந்த டைம்ல உங்களுக்கு உடல் உழைப்பை அதிகப்படுத்தி உங்களுடைய உற்சாகத்தையும் அதிக கொடுத்து தூக்கம் இல்லாமையுமே கொண்டு வந்துருவார். அப்ப நீங்க இந்த கண்ட இந்த இந்த இடத்துல வந்து தூக்கத்தை நீங்க விட்டீங்கன்னா கண்டிப்பா படுக்க போட்டுருவாருங்க. அதனால சுறுசுறுப்பா இருக்க வேண்டியது முக்கியம்தான். நம்ம வேலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறது முக்கியம்தான். இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் அத்தனையும் வந்து வேலையும் முன்னேற்றத்தையும் கொண்டு செயல்படுறதுனால் தூக்கத்தை வருத்தி என்ன பண்ணுவீங்க, அதிகமா நீங்க வேலை செய்வீங்க. கொஞ்சம் யோசிங்க, யோசிச்சு உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்க கண்டிப்பா நீங்க ரெஸ்ட் எடுக்கலாம் இந்த பிரச்சனையை தான் நீங்க சந்திக்க வேண்டியது வரும். சோ இப்ப இருக்க பாத்தீங்கன்னா இந்த பன்னெண்டாம் இடம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும்னா மனதை பாதிக்கும். மனதளவுல உங்களுக்கு ஒரு எண்ணங்களை ஒரு டிப்ரெஷனை கொண்டு உருவாக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவற்ற மன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சிந்தனை செயலாக்கத்தையும் உங்களுக்கு வந்து சீர்படுத்தாது. சோ இந்த இடத்துல என்ன பண்ணுங்க, ஒரு நிதானமா யோசிச்சு ஒரு விஷயத்த கையாள்வதற்கு முன்னாடி பல தடவை யோசிச்சு எந்த ஒரு விஷயமும் அதாவது யோசிச்சு நீங்க செயல்படுறது உங்களுடைய வாழ்க்கையில மிக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நீங்க தெளிவா இருங்க, முக்கியம். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க இன்னொன்னு கடல் கடந்து பயணம் செய்வதற்கு இது ஒரு அற்புதமான காலம். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் தன்னுடைய மீன வீட்டுல இருந்து உங்களுக்கு ராசிக்கு பாத்தீங்கன்னா ரிஷப வீட்டையும் கன்னி வீட்டையும் தனுசு வீட்டையும் உங்களுக்கு பார்க்க போகிறார். சோ அப்ப அங்க இருந்து பாக்குறப்ப உங்களுக்கு கடல் கடந்து பயணம் செய்வதற்கான ஆஹ் தொழில்களை முன்னேற்றத்தையும் ப்ரமோஷன், இதே I T department work பண்ற பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நல்ல ஒரு ப்ரமோஷன் கொடுத்து நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுத்தா நான் வந்து வேலைக்கு போறேங்க, அதாவது ஆஹ் வெளியூருக்கு போறேன், வெளிநாடுக்கு போறேன், வெளி மாநிலங்க போறேன்ற ஒரு தொழில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும் சரி, உங்களுக்கு மெடிக்கல் ரிலேட்டடா இருக்கட்டும் சரி, டிரான்ஸ்பரை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க.
அதனால இந்த இடத்துல என்ன பண்ணுங்கன்னா, செய்யுங்க வேலை எல்லாமே வேணான்னு எதுவும் சொல்லுவேன்னா, உங்களுக்கு நான் சொல்ற எச்சரிக்கை, நிதானம், எல்லாமே பொறுமையா இருந்து ரெஸ்ட்டை வந்து மறக்காம எடுத்துருங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த மாதிரி தொழில் விஷயத்துல இம்போர்ட்டிங் ட்ரேடிங், அதாவது உங்களுக்கு பல விதமான தொழில்லாம் உற்பத்தி ஆகும். ரியல் எஸ்டேட் தாராளமா பண்ணலாம், இம்போர்ட்டிங் ட்ரேடிங் பிசினஸ், எக்ஸ்போர்ட், உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்ல தொழில் தொடங்குறீங்களா தாராளமா தொடங்கலாம். விவசாயம், கேட்ரிங், உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு பேக்கரி ஐட்டம், ஸ்கூல்ஸ், இந்த மாதிரி புது புது தொழில்கள் தொடங்குவதற்கு இதை ஒரு அற்புதமான காலம் தாங்க. அதாவது இது அத்தனையுமே உங்களை சுபய விரயமா நீங்க ஏற்படுத்திக்கிறதுக்கும், வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்களுக்கு ஏற்படுத்திருக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கும் இது ஒரு அற்புதமான கா அற்புதமான காலம். ஆனா இவங்களை இவங்களை ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, உங்களுடைய குணங்கள்ல இந்த மேசராசி ராசிக்காரங்க என்னைக்காவது கொஞ்சம் சும்மா ஒரு நேரம் இருங்க, ஒரு மணி நேரம் இருக்க சொல்லுங்களேன், இருக்க மாட்டாங்க. சும்மா இருந்தா அவங்களுக்கு வந்து ஆக்சுவலா பைத்தியமே புடிச்சிருங்க. நீங்க ஒரு படம் கூட பாத்திருப்பீங்க, படத்துல வடிவேலுடைய காமெடி மாதிரிதான், சும்மா இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் அந்த மாதிரி சொல்லி பாருங்க, எங்கள்ட்ட மண்டையை பிச்சுட்டு ஓடி போயிடுவாங்க. எப்பா நீ வேலையை கூட கூட நான் எவ்வளவு நாளும் வேலை செய்யறேன். இவங்கள மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கர் எங்கேயுமே பார்த்துக்க மாட்டீங்க. அதனால இவங்க சும்மா இருக்கிறன்றது மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயம் இந்த காரணம். இப்ப இவங்களுடைய அதாவது இந்த சனி பெயர்ச்சி வந்து நம்ம ஒரு நாலு பிரிவா பிரிச்சுக்கலாங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் பாத்தீங்கன்னா நூத்தி இருபது வயது. சோ இந்த நூத்தி இருபதாவது வயதுன்றது ஒரு மனிதனுடைய இறுதியுடையது. அப்புறம் முப்பது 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 முப்பதுன்றப்ப முப்பது வயது, அறுபது வயது, தொண்ணூறு, நூத்தி இருபது. சோ இப்ப இருக்க காலகட்டங்கள்ல இந்த முதல் ஏழரை சனின்றது விரய சனி ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த காலகட்டங்கள் பாத்தீங்கன்னா ஒண்ணு மாணவ மாணவிகள், கல்லூரி பெண்கள், திருமணத்தை எதிர்நோக்கி உள்ளவர்கள், இவர்களை தான் இவருடைய முப்பது வயது காலகட்டத்திற்குள் இருக்கும். சரிங்களா? இவங்களுக்கு தாங்க விரய சனி கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலகட்டம். காரணம் விரய சனி இது வந்து முதல் கட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சுப விரயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு விரயம்னா, உங்களுக்கு திருமணத்தை நீங்க நோக்கி பயணித்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தி கொடுத்து அதுக்கப்புறம் தாங்க உங்களுக்கு வந்து சுய முடிவை எடுக்க வைப்பாரு. சரியா? அதனால வந்து நீங்க எதையுமே புரிஞ்சு நிதானமா எடுங்க. கல்லூரி மாணவர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பு திறமையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இது ஒரு அற்புதமான உற்சாகமான ஆண்டு. நல்ல மார்க் வாங்கணும். ஏன்னா அந்த மேசராசியில அத்தனையோ சுறுசுறுப்பு தான். ஆனா என்ன பண்ணுவீங்க, மறந்துடுவீங்க உங்களை. அதனால இந்த மறதி, ஏன்னா உங்களுக்கு வந்து இப்ப சிந்தனை திறன் கொஞ்சம் டவுன் ஆகும். சோ இதை நம்ம யூட்டிலைஸ் பண்றதுக்கு என்ன அப்படின்றது, காலையில ஏஞ்சி பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை டு ஆறு, சரிங்களா? நீங்க இந்த நைட்ல படிக்கிறதெல்லாம் தயவு செய்து விட்டுடுங்கப்பா. சரிங்களா? இந்த டைம்ல நீங்க படிக்கிறப்ப உங்களோட ஞாபக சக்தி எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு பாருங்க. நீங்க பத்து தடவை, நாலு தடவை, அஞ்சாறு தடவை ரிவிஷன் பண்ணணும் அவசியமே இல்லை. ஒன் ஆர் டூ டைம்ஸ் ஒரு தடவை படிச்சீங்களா திருப்பி ஒரே ஒரு தடவை ரேஸ் பண்ணி பாருங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல உங்களுக்கு அற்புதமா செயல்படும். சோ இந்த அந்த விரய சனியில முதல் முற்பகுதி, அதாவது ஏழரை சனி முப்பது அதாவது முப்பது வருட காலகட்டத்தை தொடுமா, ஆஹ் பெண்மணிகள், அதாவது மாணவர்கள், ஆஹ் இளம் வயது பெண்கள் யாராக இருக்கும் சுறுசுறுப்பான காலமே. ஆனா பொறுமையா இருந்து யோசிச்சு செயல்படுங்க. உங்களுக்கு இந்த விரயசனி வந்து என்ன மாதிரி பிரச்சனையை சிலதான் ஏற்படுத்தி கொடுனா, தலையில தலைவலி, சரிங்களா, முகங்கள், பட் இந்த மாதிரி தலைப்பகுதியில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கோல்டா இருந்தாலும் கொஞ்சம் உடம்பு பாத்துங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல போறவங்க எச்சரிக்கையோட இருங்க. காரணம் தலைக்கு வந்து தலைக்கு குறிப்பு குறிப்பதனால் இந்த அதாவது இந்த விரயசனி உங்களுக்கு வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் தவறான இதை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த வயசு காலகட்ட பசங்க, அதாவது காலகட்டங்கள் இருக்கவங்க கொஞ்சம் பத்திரமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டாவது, அதாவது இரண்டாவது சுற்று சனி, இந்த வந்து இந்த சனியை வந்து பொங்கு சனின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பொங்கு சனி பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது வயதுல இருந்து அறுபது காலகட்டத்துக்குள் இருக்குங்க. வேலைக்காக முன்னேற்றம், வேலைக்காக நான் இடமாற்றம், பிளஸ் வந்து வேலைக்காக வேற வெளியூர்களுக்கு, வெளி மாநிலத்துக்கு, ஃபாரின் கண்ட்ரிக்கு இந்த மாதிரி இருந்துச்சா தாராளமா போங்க. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்றது, சரிங்களா, புதுசா நான் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறோன்றவங்க, இது அத்தனையுமே அற்புத பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். காரணம் பொங்கு சனி. பொங்கு சனி உங்கள் வாழ்க்கையில் விட்டதையெல்லாம் திருப்பி உங்களுக்கு இடம் பிடிச்சு கொடுக்க போறார். இப்ப நீங்க ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த ஏழரை சனியில விரைய சனியை தாண்டி இந்த பொங்கு சனியை வந்து கடந்து வந்து பொங்கு சனியை பா எதிர்பார்த்து வந்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி வயது ஓட்டம் இருக்கவங்க, இந்த ரெண்டாவது சனி சுற்றுவங்க எந்த காரணத்தை கொண்டும் மனதுல பயப்படவே தேவையில்லைங்க. அற்புதமான ஆண்டு தான் இந்த வரக்கூடிய இந்த சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடியது. பொங்கு சனியோட சந்திக்கிறவர்கள் அத்தனை அற்புதம். இவர்கள் வந்து என்ன மாதிரி கோயிலுக்கு போய் வழிபடலாம்னா, அதாவது திருக்கொள்ளிக்காடு, இந்த பொங்கு சனி நடப்பவங்களுக்கு தான் நான் அந்த பரிகாரத்தை நான் சொல்றேன். அதாவது இந்த திருக்கொள்ளிக்காடுக்கு சனிக்கிழமையில நீங்க வந்து குடும்பத்தோடவோ இல்ல இந்த சனி பயிற்சி உங்களுக்கு எனக்கு இது பொங்கு சனி நடக்குதப்பா தாராளமா போயிட்டு வரலாங்க. போயிட்டு உங்களுடைய வயதுக்கு எத்தனை வயது இருக்கோ அத்தனை தீபங்களோ, அப்படி இல்லைன்னா இருபத்தி ஏழு நான் அவங்களுடைய இருபது நட்சத்திரங்களை குறிக்கக்கூடிய இருபத்தி ஏழுடைய நல்லெண்ணெயில மட்டும் தான், எந்த காரணத்தை கொண்டும் எள்ளோட சேர்த்து விளக்கு தீபம் போடாதீங்க. வெறும் நல்லெண்ணெய் தீபம் மட்டும்தான் நீங்க போடணும், சரிங்களா? இது வந்து பொங்கு சனி நடப்பவர்கள். அடுத்து இந்த இரண்டு சுட்டை தாண்டி மூன்றாம் சுட்டை கடந்து வரவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கு சனின்றுவாங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து தொண்ணூறு வயசுங்க. இவங்க எந்த காலகட்டத்தை மாதிரி எந்த மாதிரி விதமான சந்திப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, உடல்நிலை பாதிப்புகள், ரிட்டையர்மெண்ட் காலத்துல என் பிள்ளைங்களுக்கு செட்டில்மெண்ட், பேர பிள்ளைங்களை பாத்துக்கிறது, சோ இந்த மாதிரி வந்து உடல் ரிலேட்டடா நீங்க கொஞ்சம் அதிகமா, அதாவது உடல் உழைப்புகள் இல்லாம மேலோட்டமா பிள்ளைங்களோட ஆரோக்கியத்திற்கும் அவங்களுடைய திருமணத்திற்கும் பிளஸ் வந்து பேரன் பேத்திகளுக்காகவும் இல்ல வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு மகப்பேருக்காக வெளிநாடுகளுக்கு செல்பவர்களுக்கும் இப்ப ஒரு அற்புதமான காலம் தான் இந்த மூன்றாவது சுற்று நடந்து வரவங்களுக்கு. அதனால இதை நீங்க வந்து கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். பட் உடல்நிலையில இந்த குங்கு சனி நடப்பவர்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறது இல்லது. ஏன்னா காரணம் மூட்டு வலிகளை ஏற்படுத்தி கொடுப்பார், பாதங்களில் அதிக வலியை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த நிலையில நீங்க உடம்பு பார்த்துக்கலாம். அடுத்து நான்காம் சுற்று, அதாவது மாரக சனின்னு சொல்லுவாங்க இத.
இது வந்து தொண்ணூறுல இருந்து நூத்தி இருபது வயசை உங்களுக்கு கொண்டு வருங்க. சோ இந்த மாரக சனியில நம்ம உடல் உபாதைகள் அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். சோ நம்மள உடம்ப படுக்க வைக்கும், ஒரு நோயற்ற தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த டைம்ல உங்களுக்கு கடவுளுடைய வழிபாடுகளை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். பயப்பட தேவையில்லை. ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய நூத்தி இருபது வயசுன்றது நான் உங்களுக்கு ஒண்ணுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் மென்ஷன் பண்ணிட்டேன். அப்ப உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கும், இந்தந்த காலகட்டத்து வயதுல இருக்கிறவர்கள் தான் கொஞ்சம் அதை பார்த்து பக்குவமா இருந்துக்கணும்ன்றதை நான் தெளிவா உங்களுக்கு மேசராசிக்கு நல்லாவே சொல்லியிருக்கேன். அதனால யாரும் கண்டு மனம் அதாவது பயம் அடைய வேண்டாம். எந்தெந்த வயதுக்கு நான் சொல்லியிருக்கணும் அதுக்கேற்ற மாதிரி வழிபடுங்க. ஏதாவது இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த விரயசனி இருக்கவங்க திருநள்ளாறு போறது நல்லது. சில நட்சத்திரங்கள் இந்த பூச நட்சத்திரங்கள் அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க சில கோயில் ஸ்தலம் இருக்குது. அதாவது மதுரையில டக்குன்னு பேர் வரல நான் சொல்றேன், அந்த கோயில் அதாவது சனி பகவான் தேனி மாவட்டத்துல இருக்குது. அந்த கோயிலுடைய சனி பகவான் கோயிலுக்கும் நீங்க சென்று வரலாம். அதாவது அது குச்சனூர்னு சொல்லுவாங்க. திருநள்ளாறுக்கு அடுத்து அது குச்சனூருக்கும் நீங்க போயிட்டு வந்து போயிட்டு வரலாம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி பலன்களை உங்களுக்கு வெற்றி தாங்க எல்லாமே. நீங்க பயப்படுற அளவுக்கு இந்த மேச ராசிக்கு இப்ப விரை செஞ்சுன்றது பயப்பட தேவையில்லை. என்னால வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குறுகிய காலகட்டம் தான் இந்த மாதிரி சுப விரைய செலவுக்கு என்னால இது பண்ண முடியலன்னா ஷேர் மார்க்கெட்டை விட்டுடுங்க. உங்களுக்கு நகையில முதலீடு பண்ணுங்க, அது நல்ல ஒரு நல்ல பெனிஃபிட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லையா ஆஹ் ஒரு இடம் வாட்டு இடம் வாங்கி போடுங்க. இந்த மாதிரி ஒரு சுப விரைய செலவை உங்களுக்கு இயற்கையா உற்ப அதாவது உண்டு பண்ண முடியல, கடவுளை உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுத்துவாரு. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்களாகவே உங்களுடைய கையில நீங்க அமௌண்ட் வச்சீங்கன்னா அது ஒரு சுப விரயமாவோ வாகனங்களோ புதிய வாகனங்களோ, என்கிட்ட பணம் இருக்குன்னா ஒரு ரியல் எஸ்டேட்ல ஒரு ஒரு இடம் வாங்கி போடலாம், ஒரு நகை வாங்கி போடலாம். சோ இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு சுப விரயச்சனமா நீங்க ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலனையே ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதுல இந்த மாணவர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது முயற்சியை அதிகப்படுத்தி நல்ல முன்னேற்ற காலத்தையே ஏற்படுத்தி கொடுக்கும். சோ இது உங்களுக்கு ஒரு முன்னேற்ற காலம் தான் இந்த மாணவர்களுக்கு. கலைத்துறை கலைத்துறையினர் அதாவது இந்த மீடியா சர்க்கிள்ல ஒர்க் பண்றவங்களுக்கு போட்டிகள் அதிகமா ஏற்படுங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா போட்டி ஏற்படும்னா பொறாம கூடாது. நான் அந்த போட்டிக்கு நம்ம என்ன மாதிரி நம்ம நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், எப்படி வேலை செய்யணும், புதுவிதமான என்ன மாதிரி எல்லாம் நம்ம ஐடியாலாம் கொண்டு வந்து அதை புதுவிதமா நம்ம மீடியாக்களை எப்படி கொண்டு வரன்றதை யோசிங்க, யோசிச்சு செயல்படுங்க. எந்த காரண முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பத்திரிகை துறையில் இருப்பவருங்க. ஐயோ ஹலோ, ஆ ஓகே. பத்திரிகை துறையில் இருக்கவங்க நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுங்க. ப்ரமோஷன்ஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா சேலரி டிஸ்க், அதாவது சேலரி நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். வேலையிலேயே நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுத்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நியூஸ், இப்ப எடிட்டருங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கீங்க, உங்களோட நியூஸ் எடிட் எல்லாம் பண்றீங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல பொய்யான நியூஸ் வந்து உங்களுக்கு காதுக்கு வரும். பட் அதை யோசிச்சு இது உண்மையான நியூஸான்றதை பார்த்துட்டு நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. சோ இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகள் நீங்க வந்து தாராளமா நீங்க விவசாயத்துறையில கடன் வாங்குறீங்களா இல்ல கடன் அடைக்கிறீங்களா, இது அத்தனையும் உங்களுக்கு கை கூடி பணம் வருங்க. அதனால விவசாயிகள் பயப்பட வேணாம். உங்களுடைய என்ன மாதிரி எண்ணங்கள், இந்த பயிர் நான் போட போறேன், அதாவது டிராக்டர் வாங்குறன்றவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்ல உற்பத்திக்கான ஆண்டுதான். சோ விவசாயிகளும் உங்களுடைய துறைகள் எல்லாமே நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள் என்று குறிப்பிடும் போது இவங்க இப்ப ரன்னிங்ல இருக்க போறீங்க. ஏன்னா அவங்களுக்கு தூக்குன்றதே இப்ப அவர் கொடுக்க மாட்டாரு. சோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற உடைய அரசியல்வாதிகள் தன்னுடைய முன்னேற்றத்துக்காக போராடி இன்னும் அதிகமான மேற்பதவிகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால என்ன பண்ணுவாங்க, பதவி மாற்றம், ஒரு இடத்துறையில இருந்து உங்களுக்கு இடத்தை மாற்றியும் கொடுப்பாரு, மேற்கொண்டு மேல பதவிகளையும் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இதனால இந்த அரசியல்வாதிகள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அவங்க ஓடிக்கொண்டிருக்கும் காலம் தாங்க சொல்லலாம். அதனால அவங்களுக்கு அதிகமான நல்ல வருமானங்களும் அதிகமான நற்பெயர்களும் மக்களுக்காக சமுதாயத்துக்காக அதிகமா கடினமா வேலை, அதாவது உழைக்கிற மாதிரி ஒரு டைம் ஏற்படுத்தி கொடுத்துட போறாரு. அதனால நீங்க வந்து தாராளமா முன்னேற்றமாக நீங்க உழைக்கலாம், நன்மையாக இருக்கும். இந்த வருடம் பாத்தீங்கன்னா மேசராசிகளுக்கு அனைவருக்குமே அற்புதமான காலம் தாங்க. இந்த மேசராசி நாய நேயர்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய கற்கள், அதாவது நவரத்தின கற்கள்ல ப்ளூ சஃபர், அதாவது நீல நிற கற்களையோ அல்லது மயூரி நீளமோ நீங்க அணிந்துக்கலாங்க. கலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மேசராசிக்காரங்க லைட் ப்ளூ, சரிங்களா, ரெட், ஆரஞ்சு, ஆஹ் இந்த மாதிரி உங்களுக்கு கற்கள், அதாவது கலர்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே நன்மையை ஏற்படுத்தும். இவங்களுடைய நம்பர்கள் பாத்தீங்கன்னா, அதாவது லக்கி நம்பர்ஸ், லக்கி நம்பர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பகவானை குறிக்கிறது, சந்திரன் ரெண்டு, சரிங்களா, குரு மூன்று, இந்த மாதிரி, அதாவது ஐ ஆறு ஒன்பது செவ்வாய்க்குரியது, ஐந்து புதன், இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு வந்து லைஃப் முன்னேற்றம். உங்களுக்கு ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை பிளஸ் திங்கள் செவ்வாய் வியாழன், இது அற்புதமே, இது அற்புதமாக இருக்கும் இந்த கிழமைகள்லாம். இதெல்லாம் நீங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இது அங்க ஏதாவது ஒரு பொருள் வாங்க போறேன், இல்ல இந்த இடத்த ரிஜிஸ்டர் பண்ண போறேன், இந்த கிழமையில நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமைலாம் எல்லாமே நல்ல நாட்கள் தாங்க. நீங்க அதே மற்ற நாள் செவ்வாய் உரையை பயன்படுத்திக்கலாம். அதாவது மெடிக்கல் இதுக்கு போறீங்களா, செவ்வாய்க்கிழமையா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இப்ப அது வந்து உங்களுக்கு விரயசனி வந்து எல்லாமே சுப செலவை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால எல்லாருக்குமே இது ஒரு அற்புதமான ஆண்டுங்க. மேசராசி நேயர்களே, இது எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றம், விடிவெள்ளிக்கான காலம் என்று என்னுடைய மேசராசிக்குடைய விளக்க உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, அனைவருக்கும் நன்றி. நன்றிங்க மேடம்.
நன்றி நன்றி நன்றி.
மிக சிறப்பு. மிக சிறப்பா மேசராசினுடைய பலன்களை பத்தி பேசியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. அடுத்த ராசி போறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு பிரேக்.